என்று கேட்டு இதோ வந்துவிட்டார். சின்னமா வெற்றியின் சின்னமா குக்கர் சின்னம், குக்கர் சின்னம்.
பத்து மணி ஆகும்போது பேசிட்டு மேல வர்றீங்க. பெருங்காமநல்லூர் நம் நினைவை விட்டு என்றைக்கும் நீங்காத ஊர். இங்கு கைரேகை சட்டத்தை எதிர்த்து ஜாலியன் வாலாபாக் போல் நமது சொந்தங்கள் போராடி, ஆங்கிலேயர்களோடு போராடி துப்பாக்கி சூட்டுக்கு இரையான ஊர். ஏப்ரல் மூணு நாம் எல்லாம் இங்கே நினைவஞ்சலி செலுத்துகின்ற பெருமைக்குரிய பெருங்காமநல்லூர் எனக்கு மிகவும் பிடித்த ஊர். காரணம், எனது அன்பு நண்பர் மறைந்த முன்னாள் அமைச்சர் துரைராஜ் அவர்களின் சொந்த ஊர் இது. அவருக்கும் எனக்கும் இருந்த நட்பு என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். ஆனால் சிலருக்கு அது தெரியாமல் இன்றைக்கு எங்கெங்கோ சென்று விட்டார்கள். ஆனால் அவர்கள் எங்கிருந்தாலும் வாழ்க என்று வாழ்த்துகின்ற அளவிற்கு திரு துரைராஜ் அவர்களுக்கும் எனக்கும் உள்ள நட்பு இந்த ஊரிலே உள்ள அனைவருக்குமே தெரியும். இந்த ஊரை நான் என்றென்றைக்கும் மறக்கப் போவதில்லை, மறக்கவும் முடியாது. மீண்டும் உங்களை தேடி உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் நமது தேனி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக இங்கே போட்டியிட வந்திருக்கின்றேன். உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை, குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற என்னை நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த முறை அம்மா அவர்கள் இருந்திருந்தால் நமது தொகுதிக்கு எத்தனையோ திட்டங்களை பெற்று தர முடியும். ஆனால் அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை. ஆனால் இந்தியாவின் பிரதமர் நமது கூட்டணியிலே, அவருடைய தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இருக்கிறது. மோடி அவர்களிடம் உரிமையோடு நமது தொகுதியின் தேவைகளை பெற்றுத்தரக்கூடிய உங்களது வெற்றி வேட்பாளராக என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே என்னை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக் கொள்கின்றேன். ஒரு பதினான்கு ஆண்டுகள் கழித்து ராமர் வனவாசம் போனது போல நான் சிலரின் துரோகத்தால் சதியால் மீண்டும் உங்களை சேரி வந்திருக்கின்றேன். இன்றைக்கு இனி யாராலும் என்னை உங்களிடமிருந்து பிரிக்க முடியாது என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு மகிழ்ச்சியோடு கூறிக்கொண்டு உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த குக்கர் சின்னம் ஆர் கே நகர் தொகுதியிலே உங்கள் வீட்டு பிள்ளையாக எனக்கு அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அந்த தொகுதி மக்கள் கொடுத்த வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். திமுகவின் உதயசூரியனை டெபாசிட் காலி செய்த சின்னம். அதுபோல துரோகிகளை பழனிசாமி கையிலே இருந்த இரட்டையிடையை மீட்டெடுப்பதற்காக ஆர் கே நகர் தொகுதி மக்கள் எனக்கு வெற்றி தந்தார்கள் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி, குக்கர் இல்லாத வீடு இல்லை என்பது அனைவருக்கும் தெரியும். தாய்மார்கள் அவர்கள் காலையில் எழுந்தவுடன் காஃபி போடுவதற்கு, பாலை கொதிக்க வைப்பதற்கு குக்கர் வேண்டும், அரிசியை சாதமாக வடிப்பதற்கு குக்கர் வேண்டும். அதுபோல உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் குக்கர் என்ற சின்னத்தோடு வந்திருக்கின்றேன். உங்கள் வீட்டில் உள்ள குக்கரை பார்க்கும்போது உங்கள் வீட்டு பிள்ளையாகிய ttv தினகரன் உங்களுக்கு ஞாபகம் வருவான் என்பதை நினைவு போட்டு வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குதனை உங்களுக்காக உழைக்கிற உங்கள் வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் வேண்டும் என கேட்டு உங்களது இல்லம் தேடி வந்திருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை உங்களுக்காக உழைத்திடுவேன், உங்களோடு இருந்திடுவேன் என்று சொல்லி குக்கர் சின்னத்திலே வாக்குதனை கேட்டிருக்கிறார். அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே முத்திரையிட்டு உங்கள் வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் தன்னிடம் இல்லை என வருவோருக்கு இல்லை என சொல்லாது வாரி வழங்குகிற வள்ளல் குணம் கொண்ட உங்க வீட்டு பிள்ளை ttv தினகரன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்.
ஒளி வீசுகின்ற, வலிமை தருகின்ற மேலான தத்துவமாகிய உபநிஷதங்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். எல்லா பலவீன பொருள்களிடமிருந்தும் விலகி விடுங்கள். எல்லையற்ற வலிமையே ஆன்மீகம், அதுவே கடவுள். சுவாமி விவேகானந்தர்.
அன்பிற்கினிய பெருங்காமநல்லூர் பகுதிவாழ் வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நல்லதொரு தீர்ப்பை வழங்குகிற வகையில், ஏமாற்றுகிற எத்தர்களுக்கு சரியான பாடம் புகட்டுகிற வகையில் உங்களது பொன்னான வாக்குதனை உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற உங்கள் வீட்டு பிள்ளை ttv தினகரன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து அவருக்கு மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உங்களது குறைகளை நீக்குகிற நல்ல உள்ளம் படைத்த உங்க வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். தன்னிடம் இல்லை என வருவோருக்கு இல்லை என சொல்லாது வாரி வழங்குகிற வள்ளல் குணம் கொண்ட உங்க வீட்டு பிள்ளை நீங்கள் கூப்பிட கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உங்களது குறைகளை நீக்குகிற நல்ல உள்ளம் படைத்த உங்க வீட்டு பிள்ளை ttv தினகரன் அவர்கள் உங்கள் பகுதியிலே இருக்கிற குடிநீர்